சென்னையில் மழை வெள்ளம் வந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு வீட்டுக்கு 6000 ரூபாய் கொடுத்த அரசு. தூத்துக்குடி தென்காசியில் வெள்ளம் வந்ததுன்னா அங்கே 6000 ரூபாய் ஒரு வீட்டுக்கு கொடுக்குறாங்க. ஆனால் வட தமிழ்நாட்டில் குறிப்பாக கடலூர், திருவண்ணாமலை, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, தருமபுரியில் வெள்ளம் வந்ததுன்னா 2000 ரூபாய் ஒரு வீட்டுக்கு கொடுக்குறாங்க. அந்த 2000 ரூபாயும் ஆளுங்கட்சியை சார்ந்தவர்கள் தான் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. சரியான முறையில் அது போய் பணம் போய் சேரலை. அந்த 2000 ரூபாய் போதுமானது கிடையாது. அதாவது வெள்ளம் வந்து காரணமே வந்து திமுக அரசுனால தான். அதாவது வெள்ளம்னா நான் சொல்றது வந்து சாத்தனூர் அணையை இரவு விடிய காலை 2:30 மணிக்கு முன் அறிவிப்பு இல்லாமல் வந்து திறந்த காரணத்தால் தான் திறந்ததுன்னா 1,70,000 கனஅடி ஒரு வினாடிக்கு திறந்த காரணத்தால் தான் தூங்கி இருந்த மக்கள் வந்து வெள்ளம் வந்தனால அவங்க உடைமைகள் எல்லாம் இழந்து வெளியேறிட்டாங்க. அது நான் பல முறை சொல்லியிருக்கிறேன் நான். அதில் முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு பார்த்தா வட தமிழ்நாட்டு மக்கள் மீது ஒரு பாரபட்சம், வட தமிழ்நாடு மக்களை பிடிக்காதுன்னு நினைக்கிறேன் முதலமைச்சருக்கு. அதே போன்று இன்னொரு சம்பவம் சொல்றது, இப்போ மதுரையில் வந்து அங்கே மேலூர் பக்கத்தில் டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கம் எடுப்பதற்காக அங்கே கிட்டத்தட்ட 5000 ஏக்கர் நிலம் எடுப்பதற்காக திட்டமிட்டு இருக்கிற மத்திய அரசு மாநில அரசும் சேர்ந்து நான் சொல்லிட்டு இருக்கிறேன் நான். அதை வந்து இப்போ மக்கள் போராட்டத்தினால எங்களை போன்ற கட்சிகள் சொல்றதுனால இப்போ நிறுத்தியிருக்கு. நிறுத்தியிருக்குன்னா மத்திய அரசு வந்து ஏதோ கொஞ்சம் செய்யற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் மாநில அரசு இவர் சொல்றாரு, நான் முதலமைச்சராக இருக்கிறப்போ இருக்கிற வரைக்கும் அங்கே டங்ஸ்டன் நிலக்கரி சுரங்கத்தை நான் இயங்க விட மாட்டேன், வர விட மாட்டேன்னு சொல்ற முதலமைச்சர். இதே கேள்வியை நான் கேட்கிறேன், ஏன் கடலூர் மாவட்டத்தில் NLC தொடங்குற நிலக்கரி சுரங்கத்துக்கு ஏன் இந்த கோபம் ஸ்டாலினுக்கு ஏன் வரல? மேலூர்ல இருக்கிறதும் விவசாய நிலம் தானே, அங்க 5000 ஏக்கர் விவசாய நிலம், அங்க டங்ஸ்டன் சுரங்கம் வரக்கூடாது. கடலூர்ல முப்போகம் விளைகின்ற அந்த விவசாய மண் அது. ஏற்கனவே NLC வந்து 50,000 ஏக்கர் விளைநிலங்கள் அடிச்சுட்டாங்க. 50,000 ஏக்கர் 1956ல இருந்து இன்னும் 50,000 ஏக்கர் அழிக்கிறதுக்கு துடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஏன் முதலமைச்சர் அவர்கள் இனி நாங்கள் தமிழ்நாட்டில் நிலக்கரி சுரங்கம் தொடங்க விடமாட்டோம் என்று ஒரு அறிவிப்பு அறிவிங்களா? இதுவும் தானே நிலம், இதுவும் தானே மக்கள், இதுவும் தானே விவசாயி, இதுவும் இந்த மண்ணு தானே நமக்கு சோறு போடுது. மதுரைக்கு ஒரு நியாயம், கடலூருக்கு ஒரு நியாயமா? அங்கே எல்லாமே விவசாய நிலம் தானே. முதலமைச்சர் ஸ்டாலின் வந்து இந்த மக்களுடைய வாக்கு மட்டும்தான் வேணும். இந்த மக்கள் எக்கேடு கேட்டாலும் அவங்களுக்கு அவர் கவலை படுற மாதிரி தெரியல எனக்குலாம்.